Mark குறைஞ்சி போச்சுல, அப்ப அடிப்பாங்கல்ல. அதனால உங்களுக்கு முன்னாடி இவங்களுக்கு நான் தண்டனை கொடுக்குறேன். அடிக்கிறது மாதிரி அடிக்கிறேன், அவங்க வலிக்கிறது மாதிரி நடிப்பாங்க. ஆ, கை நீட்டுங்க. அதெல்லாம் தண்டனை கை நீட்டுங்க, ஏமாத்தக்கூடாது. நான் வீட்டு பாடம் செய்யாதனால அடிக்க போறேன். ஆ, நல்லா வைங்க சார்.
மேடம் ஸ்டூடெண்ட் மாதிரி இருங்க மேடம்.
நான் எதை அடிக்கிறாலும் சிரிப்பாங்க, அடிக்கும்போது சிரிப்பாங்களா? ஆ.
ஆ பிரதர், நீங்க வந்துருங்க பிரதர். ஆ ஓகே.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த ஸ்கூலில் தான் படித்தோம். எங்களோட இத்தனை வளர்ச்சிக்கும் காரணம் அந்த அடிப்படை கல்வி ஆசிரியர்கள் தான். எத்தனை சந்தோஷம், எத்தனை த்ரில்லிங்! ஆசிரியர்களை மீண்டும் சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கி ஆசையோடு அவர்களிடம் அடி வாங்கி கொண்ட முன்னாள் மாணவர்கள் குறித்த நெகிழ்ச்சி காணொளி. எத்தனை வயதானாலும் நமது நெஞ்சத்தை தழுவி கொண்டிருக்கும் ஒரு காலம் பள்ளி காலம். அந்த காலத்தை பற்றிய சுவாரஸ்ய நினைவுகள் இறுதி வரை நம்மை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அப்போது கற்ற கல்விதான் இப்போது வரை அறிவுக்கு தூணாக நின்று கொண்டிருக்கிறது என்றால் அதனை யாரும் மறுக்க முடியாது. இப்படி பல நிலைகளை கடந்து வாழ்வில் உச்சமடைந்தவர்கள் பலரும் தற்போது தங்களது பள்ளி நண்பர்களையும் ஆசிரியர்களையும் ஒருங்கிணைத்து ஒன்று கூடி பேசி வருகிறார்கள். அதற்கு வலைதளம் முக்கிய அன்பு பாலமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மதுரை பழங்காநத்தம் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் ஆர்சி உயர்நிலை பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு வரை ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை படித்த மாணவ மாணவியர்கள் முன்னாள் ஆசிரியர்களை சந்திக்க திட்டமிட்டனர். சுமார் முப்பது ஆண்டு காலம் கழித்து ஆசிரியர்களை சந்தித்த முன்னாள் மாணவர்கள் அவர்களிடம் ஆசி பெற்றுக்கொண்டதோடு தங்களை கண்டிக்குமாறு ஆசையோடு கேட்டுக்கொண்டனர். அந்த ஆசிரியர்களும் அந்த மாணாக்கர்களின் கன்னத்தை கிள்ளியும் பிரம்பால் செல்லமாக அடித்தும் ஒருவருக்கொருவர் குட்டு வைக்க சொல்லியும் காதுகளை பிடித்து தோப்புக்கரணம் போட சொல்லியும் தண்டனைகளை வழங்க ஆசையோடு தோப்புக்கரணம் போட்டனர் மாணவர்கள். தங்களது குடும்ப வாழ்க்கை, தொழில், வேலை நிலவரங்களை பற்றி அந்த ஆசிரியர்களிடம் பகிர்ந்து கொள்ள, எங்களது மாணவர்கள் இத்தனை முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்களே என பூரிப்படைந்து பெருமை கொண்டனர் ஆசிரியர்கள். இத்தனை ஆண்டுகாலம் கழித்தும் ஆசிரிய பெருமக்களை மறக்காது அவர்களை தேடி வந்து ஆசி பெற்றுக்கொண்ட மாணாக்கர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.